உள்ளத்துக்குள்ள தலைவிரிச்சி ஆடுது. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்துக்குள்ள சுமையான ஒரு குழப்பம். அதே மாதிரி நீ நடத்துகிற தொழிலில் லாபத்தை பெற முடியாமல் நிறைந்த கடன்களும் தொல்லையும் ஆகி இதுக்கு மாற்றத்துக்கு வேறு எதுவும் மாறுபாடு இருக்குமா அப்படிங்கிற குழப்பமும் துயரமும் உள்ளத்தில் இருக்குது. ஆனால் இதை மாறக்கூடிய சக்தி வாய்ந்தது. இவைகளை மாற்றி உன்னை செம்மையாக வாழ வச்சா போதும்ல, சந்தோஷமாக கால் வந்துடலாம். வரலாம்ப்பா, கூட வாரேன், நினச்சதை நடத்தி தாரேன், பணம் அள்ளித்தாரேன். இழந்திருக்கிய நிறைய பணத்தை அதையெல்லாம் வீடு வந்து சேர்க்குறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வரலாம்.
புதுசாக பிஸ்னஸ்ஸு க்ரோசரி மாதிரி பிஸ்னஸ் நாங்கள் துவங்கலாம்னு யோசிச்சிருந்தேன்.
இப்போ முடியாது, ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு தொடங்கலாம். அதுவரை அமைதி வேண்டும். ஆஸ்திரேலியா கால் வந்துட்டு வரலாம். மயக்குமாலை பொழுதே நீ போ போ. எங்கம்மா உலா போயிட்டு வரேன். இழிக்கும் இன்ப இரவே நீ வா. உட்காரலாம். சிட்டான். ரொம்ப தூரமாக இருந்தால் எனக்கு விபூதி தர முடியாது.
முன்னதுலி வாங்க, முன்னதுலி வாங்க.
பக்கத்தில் வாங்க, வாங்க பக்கத்தில். இந்த பையனுடைய ஆன்மாக்குள்ளே நான் இறங்கி பார்த்தேன். இன்னும் ஆறு மாத கால அவகாசம் இருக்குது. ஆறு மாதங்கள் அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி மாதம். அது ஜூலை மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜூலை மாதம் கடைசியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு இந்த பையனை கூட்டு வந்தீங்கன்னா என் சக்தியை அவனுக்கு கொடுத்து சுய நினைவை உருவாக்கி உலகமைக்க நான் அவனை பேச வச்சுருவேன். அதுவரை பொறுமை வேண்டும். அதற்கு இடையிலேயே அவனுடைய மனநிலைகள்லாம் திருப்பப்பட்டு தெளிவாக நீங்கள் திருப்தி அடையும் அளவிற்கு நடந்துடும். பக்கத்தில் வரலாம். இந்த கனியை அவனுக்கு புழிஞ்சி சாறு கொடுத்து சே தேய்ச்சி குளிக்க வைக்கணும். இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும். இதை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகணும். பக்கத்தில் வாப்பா. கருப்பசாமிக்கு. ஆ சரி.
தாயே பராசக்தி வருக. நாராயண. இந்தாம்மா, நல்லா இருக்கும். சரி, புண்ணியமடைங்க. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அதே ஆஸ்திரேலியா நாடு. மண்ணில் இந்த காதலன்றி வாழ்க்கை கூடுமோ? என்னென்ன வேணும்?
தொழில், மற்றது வீடு வீடு பிள்ளைங்க அங்கே தான் இருக்கிறாங்க.
பிள்ளை எங்கே இருக்கு? எங்கே இருக்கு?
ஆஸ் ஆஸ்திரேலியா.
பிள்ளையினுடைய வயசு எத்தனை?
இருபத்தொன்று, இருபது, பதினாறு,
பொம்பளை பிள்ளையுடைய வயசு எத்தனை?
இருபதும் பதினாறும்.
சரி, உன்னுடைய மனசுக்கு மாறுபாடாக ஒரு பிள்ளையினுடைய நட்புகள் இருக்கும். அதை நீ ஏற்றுத்தான் ஆகணும், தவிர்க்க முடியாது. அது புனிதமான வாழ்க்கையாக இருக்கும், காதலாக இருக்கும். புரியுதா? குழப்பம் பண்ண வேண்டாம், நல்லா இருக்கும். அதான் நீ வந்தோடனே அந்த பாட்டை பாடினேன். கால் ஒன்று முருகா. ஒன்றரை வருஷமாக தொழில் சம்பந்தமான விஷயத்தில் பண நஷ்டம், மன வருத்தங்கள் நிறைய இருக்கும். வீடு சம்பந்தமான மன வருத்தமும் வீடு மாற வேண்டுமோ என்கிற குழப்பமும் தோன்றும். வீட்டுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி, ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய ஆட்சி அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. துணைவியாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறையும், அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். மாற்றித்தாரேன். அங்கே உள்ள அரசின் சார்பாக ஒரு பிள்ளைக்கு உத்தியோகம் கிடைக்கும். இன்னொரு பிள்ளை அங்கேருந்து வேறு நாட்டுக்கு போகும். இன்னொரு பிள்ளை உன் கூடவே இருந்து பிஸ்னஸை பார்க்கும். இவைகளெல்லாம் வாழ்க்கையாக நடக்கும். ஏழு மணிக்கு என்னையை பார்த்துட்டு போ, எல்லாம் வெற்றியாக நடக்கும். கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி ரங்கநாதா குடிகாரன் பேச்சு விடிந்தாலே போச்சு. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? கருவாடு கிடைக்குமா உங்கள் ஊரில்? கிடைக்குமா? நான் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் கேட்டேன். என்ன தொழில் பார்க்கிய?
பனைமரம் பதினி வளர்க்குறாரு.
கால் வந்துட்டு வாங்க. முன்னை முழு முதலே மூத்த கணபதியே. பிள்ளையார் எங்கே இருக்காரு? வீட்டு பக்கமா
வீட்டு பக்கம் மேல் பக்கம்.
இருக்கிறார்களா? பார்த்தேன், துதிக்கையை தூக்குனார். அதான் முன்னை முழு முதலே. அந்த முக்கில் போனால் அம்மன் கோயில் இருக்குது. நான் வரேன் உங்கள் வீட்டு பக்கம்.
கருப்பசாமி இதில் கும்பிடணும்.
அப்போ கால் வந்துட்டு வா. அப்படியா வாப்பா. ரெண்டரை வருஷமாக உன் வீட்டுக்குள்ளே மன வருத்தமும் மன ஒற்றுமை குறைவும் உடல்நிலை சம்பந்தமான விஷயமும் பண நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும். பாலத்து சோசியனும் அதைத்தான் சொல்லியிருப்பான், இந்த கிரகம் படுத்துமுன்னு. இதிலிருந்து விடுதலை ஆகணுமே. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையும் நடைமுறையும் மட்டும் நம்ம மனசுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற ஒரு சில மன வருத்தமும் இருக்கும். அதெல்லாம் மாற்றி தந்தால் நீ நல்லா இருவல்ல.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா,
என் பேரனுக்கு கழுத்து நிற்க மாட்டேங்குது சார்.
நிற்க வச்சுருவோம். ஏன் கவலைப்படுற? நீ கண்ண மூடி உட்காரு, அவனை நான் போய் பார்க்கேன். நல்ல பங்குனி இருபதுக்கு மேலே கழுத்து நிற்கும்பா.
சரி சார்.
இந்தா இந்த கனியை கொண்டு புழிஞ்சு கொடு, தேய்ச்சி குளிக்க வை, ஜெயிச்சு வருவேன். இந்தா நல்லா இரு.
சாமி, என் மகனுக்கு குழந்தை இல்லை, மூத்தவனுக்கு.
என்கிட்ட கூட்டு வாங்க பையனை.
நான் ஒரு கடை வைக்கலான்ட்டு எடுத்துருக்கேன். அந்த கடை நடத்துமா வேண்டாம்னு சொல்லி.
இப்போ முடியாது செல்லக்குட்டி, வேண்டாம்ப்பா. பங்குனிக்கு மேலே நடத்துவோம். என் பேரை போட்டு நடத்து, அசத்திவ லட்ச லட்சமாக குவியும். இன்னொரு வீடும் கட்டி தருவேன். அதுக்கு முன்னால் முயற்சி பண்ணாத, ஜெயிச்சு வா. அதே ராமநாட்டு எல்லை. ஆ என்ன உடனே முந்துதியே, அப்படி வந்துடலாமா? தப்பில்லை. திருமண விஷயமாக கேட்டு வந்தது யாருப்பா? திருமண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? கடன்கள் சம்மந்தமாக கேட்டது யார்? வாப்பா, யாருக்குடா கடன்? கல்யாணம் முடிச்சிட்டியா நீ? எங்கே இருக்கான் ஒய்ஃபு? கால் வந்துட்டு வா. ஏய் என்ன வாடா, ஒரே வரத்துக்கு தான் உனக்கு இடம் இருக்குது. என்னடா வேணும்?
வீடு விற்றுதான், வீடை விற்றுதான்.
பக்கத்தில் வாடா, கண்ணை முடிக்காடா. ஓகே, கால் வந்துட்டு வா. வா. இந்த கனியை கொண்டு வீட்டுக்குள்ளே போன மூணாவது நாள் வேலை பேசுறதுக்கு ஆள் வந்துடுவான். வெற்றியாகி அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்கவா. ஓடு அக்கா, போயிட்டு வா, சந்தோஷமா இரு போ. வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்குப்பா இருக்கு? என்ன அம்மன்?
வாழ வந்தம்மா, வாழ வந்தம்மா.
உங்கள் வீட்டு பக்கம்? உங்கள் வீட்டு பக்கம் <laughs> வாழ உகந்த அம்மன்.
சமயபுரத்தம்மா.
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். என்ன வேணும்?
நகை நகை போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
களவு வீடுதா?
களவு இல்லை, ஒருத்தர் கொடுத்து திரும்பிட்டு வரேன்.
அதை வாங்கி தரேன்.
ம்
அவங்கள்ட்ட ஏன் கொடுத்தீங்க?
வீடு கட்டுறதுக்காக
பாசமும் அன்பும் உங்களை குடிக்க வச்சிருது.
அன்பா
என்ன நம்பிக்கை துறைகிட்ட போய் கொடுத்துருக்கிய, உனக்கு அறிவு இருக்கா?
அறிவு
பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கே வச்சுருக்கிய?
பாஸ்போர்ட்
அடுத்து எப்போ போகணும்?
இருபது பதினெட்டு இருபத்தி எட்டு
அவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கான். அந்த நகையை நான் வாங்கி தந்துட்டா போதுமா?
வாங்கி தந்தால் போதும்.
ஏழு பவுன் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
அவ்வளோதான்
அதையாவது முதல்ல தாரானே. என்னடா புள்ள நீயலாம், கால் வந்துட்டு வா. அவன் உங்களுக்கு சொந்தமாக உட்கார். அங்கே கிறிஸ்தவ ஆலயம் வருது. அவன் இருக்க இடத்துல
நம்ம வீட்டுக்கிட்ட
இருக்குது ஒரு ஒரு அப்படி ஒரு சிலுவை கிடக்கு.
இருக்கு இருக்கு.
குறை குறை குறை. அவன் வந்து ஒரு பொய்யன், கடன் பட்டிருக்கேன், என்கிட்ட பணம் இல்லைன்னு உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டு தான். புரியுதா? நான் உங்களுக்கு வாங்கி தரேன். மூணு மாதம் டைம். மனசார கொடுக்க வைக்கிறேன். சண்டை வேண்டாம், கேஸ் வேண்டாம், வழக்கு வேண்டாம்.
உடல்நிலை
பக்கத்தில் வா, கண்ணை மூடு. குடல் சம்பந்தமாக பாதிப்பு இருக்குது, சரியா? ஒன்றுமே செய்யாது, தைரியமாறு. தீராத நோய் கிடையாது, ஈஸியாக தீர்ந்துடும். நீயா பயந்துக்கிட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிடுறேன். கால் வந்துட்டு வா. நான் ஸ்கேன் வச்சுருக்கேன்டா, பார்த்துக்கிடுவேன். கருப்பசாமிக்கு இவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு முன்னால் அவள் வயிற்றுல குழந்த இருக்கும், பொட்டச்சி பிறப்பான். என்ன மாரியம்மான பார்வை, சந்தோஷமா இரு, நல்லா இருக்கும்டா. போட்டி போகாமல் கிடையாடா, எல்லாம் நல்லாயிரும். தைரியமாக இரு, புண்ணியமாக இருங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பக்கத்தில் கொட்டை பாக்கு வித்தவனா. என்ன பாக்கு? ஒரு ஆள் தான் இருக்குங்களா? ரெண்டு பேரும் சாமி அடித்தா பட்டுக்கோட்டை பக்கத்து ஒரு ஒரு ஆள் இருக்கார. கால் வந்துட்டு வரலாம்.
ஆ அடுத்து வருவோம். ஜனவரி மாதம் பிறந்தாச்சு. சாமி சொன்னாங்களே, நம்ம எப்படி இதில் ஜெயிச்சிருவோமா, நம்ம பேச்சுக்கு வணங்கிறாங்களா? அவங்க இணங்கி வரக்கூடிய அளவுக்கு பேச்சு வந்துருச்சே. அதனால் உன் மனைவியும் வருவா, உன் பணமும் வரும். இனிமேல் யாரும் குறுக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. நல்ல நேரம் வந்தாச்சு. மனத்தை அடக்கி போட்டி இல்லாமல் நடத்தி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வேறு என்னப்பா வேணும்?
என் அண்ணன் உடல்நிலை
அண்ணன் உடல்நிலை பங்கம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். நல்லா இந்த விபூதியை கொண்டு கொடு, நல்லா இருக்கும். சரி, சுவாமி சரணம். விபூதி பூசத்துக்கு தொப்பி தடுக்குது
அப்போ எடுக்க வேண்டியது.
என்ன? சரி, கருப்பசாமிக்கு கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி போகாத இடந்தனிலே போக வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். தம்பி முதல்ல பிறங்கையை கட்டிக்கு நிற்கியா வா. மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மனசார பொய்தானும் சொல்ல வேண்டாம். கால் வந்துட்டு வா. ஊருக்கு பயப்படவா, சமுதாயத்துக்கு பயப்படவா, சட்டத்துக்கு பயப்படவா, என் நிலைமைக்கு பயப்படவா? என்ன பண்ண சொல்கிற? என்ன என்னடா செய்யணும் உனக்கு? அழாத, பக்கத்தில் வா. என்ன வேணும்னாலும் கேளு, உனக்கு செஞ்சு தந்து உன்னை காப்பாற்றணும்னு முடிவுக்கு வந்துட்டேன். சொல்லுப்பா.
மனசு ஒரே குழப்பமா இருக்கு. எப்பொழுதும் ஒரே
மனைவி எங்கே இருக்கா?
உங்களோட தான் இருக்கு. அறிவிருந்தும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்,
அறிவிருந்தும்
இல்லாத மாதிரி ஒரு இது,
யாருக்கு? உனக்கா?
தொழில் ஒரு பயம்.
கால் வந்துட்டு வா. இன்னையோட உன் கஷ்டத்தை பூரா தீர்ந்தாச்சு. ஏன் கவலைப்படுற? உட்கார், கால் வந்துட்டு வா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த எல்லையில் அங்காளம்மன்னு ஒரு அம்மா வாரான். அந்த எல்லையை தாண்டி போனால் முனீஸ்வரன் ஒரு தாய் வாரா, சாமி வாரார். முருகப்பெருமானுடைய வேலெடுத்து விளையாடுகின்ற காட்சிகளும் அங்கே இருக்குது. அதே மாதிரி உன் வீட்டுக்குள்ள ரெண்டே கால் ஆண்டுகள் மனநிலைகள் பாதிக்கப்பட்டது போல உள்ள குழப்பம், தெளிவில்லாத நிலை, பணத்தால் நஷ்டம், கடன்களால் உபாதை, குடும்ப வாழ்வு பிரிந்து விடுமோ என்கிற ஒரு மனப்பேதம், இவை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும்.
இது அனைத்துக்கும் மனிதர்கள் காரணமாக, நம்ம நேரம் காரணமாக, விதி காரணமாக? என்னது அப்படியா? உட்கார்ந்துருக்காரா? இப்போ உன்னுடைய உச்சந்தலையில் காகம் உட்கார்ந்துருக்கு, சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் உன்னுடைய மனநிலைகள்லாம் இப்போதைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் அவர்கிட்டயே வரம் கேட்டு உன்னை நான் வாழ வச்சு தரேன். காலில் விழுந்துட்டு வா. அறுபது கோடி நனநனநானி. வாடா தம்பி, கண்ணை முடிக்கா என்னைய தியானம் பண்ணு. இந்தா, நிறைய பணம் கிடைக்கும், கடன்கள் தீரும், மனம் செம்மையாகி வருவ, வெற்றியாகி வா. மூணு முறை என்னைய பாரு, நல்லாயிருவ.
சனி ஞாயிறில் வந்து பார்த்துக்கணும் அவங்களோட.
உத்தரவில் தான் வரணும், சக்தியோடு வரணும். போயிட்டு வா, நல்லா நிம்மதியாக இருந்துச்சு போயிட்டு வா. குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். தங்கச்சி சின்ன பொண்ணு தலை என்ன காயுது. ஆம்பளைன்னு வாங்க உட்காருங்க. குழந்தை தான் ஒரு மெயின் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. பிள்ளை வேணுங்கிறதுக்காக ஒரு பிள்ளை கிடைச்சாச்சு, அடுத்து ஒரு பிள்ளை பிறக்கணும்னு நம்ம விரும்புதோம். அதுக்கு ஒரு சில தடைகள் இருக்குது. அது வஞ்சகத்தடை, மந்திரிக தடை இல்லை. வஞ்சகத்தடை, மாந்திரிக தடை அல்ல. இந்த வஞ்சகத்தடை எங்கிருந்து வந்துச்சு? அவளை கெட்டினவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பொம்பளையால் வந்துச்சு. அவன் மனதில் இருக்கக்கூடிய வஞ்சகம் தீர்ந்து விட்டால் இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை சந்தோஷமாகிவிடும். அந்த சந்தோஷத்தில் இன்னொரு குழந்தை பிறக்கும். அவன் ஆம்பளை பையனாக இருப்பான். என் பேர் கருப்பசாமின்னு இருக்கும் அந்த பேர். கால் வந்துட்டு மனமேவும் ராஜகுமாரன். இந்தா இந்த கனியை உன் தங்கச்சிட்ட கொடு, அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துடும். அவளை நல்லா வாழ வச்சு தாரேன், கவலைப்பட வேண்டாம். இந்தாப்பா ஜெயிச்சு வாங்க. உன் கால் இப்போ நல்லா நடக்க முடியுங்களா? சரி, எந்த பாதிப்பும் வராது, காப்பாற்றி தரேன். நல்லா இருங்க செல்லங்களே, பாஸ் ஆயிடுவான். எஸ், ஜெயிச்சு வாங்க.
சாமி, எங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அதிகமாக கோவப்படுறான். முன்னெல்லாம் நல்லா எங்ககிட்ட பேசிட்டு இருந்தான். இப்போ கோவப்படுறான். சின்ன பையன் தான், பதினாறு.
கண்ணை மூடு.
இன்னும் உங்களை கண்டாலே சாந்தமாயிடுவான். போயிட்டு வாங்க, படிப்பான்.
நல்லா படிக்கணும் சார்.
போயிட்டு வாங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
சாமி ஒரு ரெண்டு அமௌண்ட்டு கொடுங்க.
வந்துடும் வந்துடும். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு அப்படியா? கடன்பட்டு உடன்பட்டு வேதனை அடைந்தது யாரு? உடையில கருவாடு. யாரும்மா அது? யாரு? தம்பி பொண்டாட்டியா? உன் கூட பிறந்த தம்பி பொண்டாட்டியா? அப்போ வந்து உட்காரு. அப்பா கையையும் கட்டியாச்சு, வாயவும் கட்டியாச்சு. இனிமேல் நம்ம பேசணும் அடி விழுந்துடும். இனிமேல் பேசக்கூடாது நம்ம. உன் புருஷன் எப்படி இருக்கான்?
உடம்பு சரியில்லாதான் இருக்காரு.
ம்.
கடனும் பிரச்சனை, பையனும் வீட்டில் சளி பிரச்சனை சார்.
இப்போ உன்னுடைய புருஷன் கொஞ்சம் மனம் திருந்திருக்கான். இல்லைன்னா வாங்கி கட்டினது உனக்கு தாங்க முடியாது. என்ன உன் பிள்ளைக்கு இப்போ வந்து உடல்நிலைகள் சரியில்லாமல் இருக்கும், நல்லாக்கிடுவோம். உன் புருஷனையும் திருத்தி தந்துடுறேன். மூணு மாதத்தில் கடன் அடையிறதுக்கு ஒரு பரிசு தாரேன். கால் வந்துட்டு வா. ஜம் ஜெய் பத்ரகாளி. ஏக்கா நல்லா இருக்கியா? தாயத்து யாரும் தந்தாங்களா? எங்கே இருக்கு? எவன் தந்தான்?
பூசையை தான் செஞ்சு கொடுத்தாங்க.
பூசை
பூசையை செஞ்சு கொடுத்தாங்க.
அப்படியா? ஒரு பிரயோஜனமும் கிடையாதுக்கா. கால் வந்துட்டு வா. சும்மா இருக்கிறானே. எந்த ஊர் உங்களுக்கெல்லாம்? வயிற்று வலிக்கு சும்மா தான் உங்களை பார்த்து. இந்தா உன் கடன் தீரும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமுமா இருப்பாய். வா பக்கத்தில். இந்தா உன் வீட்டுக்காரனுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும், உழைப்பும் கிடைக்கும்.
கடன் தொல்லை, பையன் ஜாக்கிரதில்ல.
சரி பேச வைப்போம். நான் ஒருத்தரை தான் கூப்பிட்டேன், கூட வந்துக்கிட்டு கதை கேட்கக்கூடாது. ஆனால் உன் எண்ணம் நிறைவேறிடும். நல்லா இருக்கும். போயிட்டோம். வருத்தப்படக்கூடாதுல்ல எல்லாருமே. உண்மையா? கோயம்புத்தூர்,
கோயமுத்தூர் வாங்க. கோயமுத்தூர்,
கோயம்புத்தூர்
கோயமுத்தூர்.
ரெண்டு ரோடா.
வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா? வியாபார ஸ்தாபனம் கால் வந்துட்டு வரலாம். என்ன கடைடா வச்சுருக்க? பெட்டி கடை. கால் வந்துட்டு வா. யாருக்கு யார் சொந்தம் என்பது என்னை நேருக்கு நேர் கேட்டால் நான் என்ன சொல்வது? கடன்பட விடாமல் இந்த தொழிலை காப்பாற்றி தரேன். ஒரு வருஷத்தில் இதே தொழிலை விரிவாக்கி பெரிதளவுக்கு ஒரு வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கி தரேன். ரெண்டு பிள்ளையில் ஒரு பிள்ளை அசலில் கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு நிலைமை வரும். யார் இதெல்லாம்? ரெண்டு பிள்ளையில் ஒரு பிள்ளை அசலில் கல்யாணம் முடிக்கணுங்கிற நிலைமை வரும். அதான் யாருக்கு யார் சொந்தம் என்பதுன்னு பாட்டு பாடினேன். அந்த வாழ்க்கை நல்லாவும் இருக்கும், மனமகிழ்ச்சியாக நடக்கும். ஆமாடா, ஒரு பிள்ளைக்கு அரசாங்கத்தால் உத்தியோகம் கிடைக்கும், இன்னொரு பிள்ளைக்கு பிஸ்னஸ் சம்மந்தமான வேலை கிடைக்கும். உன்னுடைய உடல்நிலையை பற்றி உனக்கு அடிக்கடி கவலை இருக்கும். ரத்தத்தில் ஏதோ கிருமி இருக்குது, எனக்கு எனக்கு உடல்நிலை.